ஆஃபீஸில் அவமானப்பட விடாமல் சோழன் எப்படியோ லேப்டாப்பை கண்டுபிடிச்சு நிலா கிட்ட கொடுத்துட்றாங்க. இதனால் அவங்க ப்ரெசன்டேஷனும் நல்லா பண்ணிடுறாங்க. இங்கே நிலாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சோழனால தான் நம்ம எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படாமல் காப்பாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாகவும் நிலா வந்து சோழனை வந்து கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க. உடனே என்னாச்சுன்னு இங்கே சோழனுக்கே ஒரே அதிர்ச்சியாக இருக்குது. நிலா வந்து ஓடி வந்து கட்டிப்பிடிச்சதை நினச்சி. ஆனால் சோழனுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ சந்தோஷம். உடனே நிலா இருந்துக்கிட்டு ரொம்ப thanks Cholan அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னங்க ஆச்சு, எதுக்காக? நான் எல்லாரும் முன்னாடி கொஞ்ச நேரத்தில் அவமானப்பட்டிருப்பேன், ஆனால் நீங்கள் தான் வந்து அதை தடுத்து என்னை எப்படியோ லேப்டாப் கொண்டு வந்து காப்பாற்றிட்டீங்க, அதுக்கு எப்படி உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. இதுக்கு மேலே நீங்கள் நன்றி சொல்ல வேண்டாங்க அப்படின்ட்டு சோழன் வந்து சொல்கிறாங்க. உடனேவும் நிலா இருந்துக்கிட்டு வீட்டுக்கு இப்போவே போகலாம், எல்லாத்துக்கிட்டே சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு போனோடனே சோழன் கிட்ட, சோழன் நீங்கள் தாலி வச்சிருந்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனேவும் எதுக்குங்க கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும், சரி போய் எடுத்துகிட்டு வாங்களேன் சொல்கிறேன் அப்படின்ட்டு சோழன் கையாலையும் நிலா வந்து தாலி கட்டிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாருக்குமே அதிர்ச்சி. ஆனால் எல்லாருக்கும் ஒரு விதத்தில் சந்தோஷம் தான், சோழனோட நிலா சேர்ந்து வாழ போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.